வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி நாளை முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை அல்லது காலை டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். கண்டிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல முதல் மழைப்பொழிவை நாளை காலை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை திருவள்ளூர் வரைக்குமே ஆங்காங்கே மழை வாய்ப்பை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் திருவள்ளூர் சென்னையை விட செங்கல்பட்டுக்கு சற்று கூடுதல் இடங்கள்லையும், செங்கல்பட்டை விட விழுப்புரத்திற்கு சற்று கூடுதல் இடங்கள்லையும், விழுப்புரத்தை விட புதுச்சேரி மற்றும் கடலூருக்கு கூடுதல் இடங்கள்லையும், மயிலாடுதுறை மாவட்டம் முதல் டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் மற்றும் தென்கடலோரம் நல்ல மழைப்பொழிவை நாளை கொடுக்கும். ஆனால் நாளை வந்து காலை தொடங்கும் மழை மதியத்திற்கு மேலதான் உள்ளே ஆங்காங்கே தொடங்கும். மாலையில தான் மேற்கு மாவட்டங்கள் ஒன்றாம் தேதி தான் நல்ல மழையே இருக்கு. ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, ஜனவரி ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இதுவரைக்கும் எந்த மாதிரிகளும் இன்றைக்கு வரைக்கும் காட்டல. உறுதியாக கனமழை வாய்ப்பு தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உண்டு. குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதுலேயும் ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்டத்திற்கு பகுதி இங்கே இங்கே இதற்கு தெற்கே நல்ல மழை இருக்கும். அதே போல வடகடல் ஓரம், கடல் ஓரம் இருக்கும், உள்ளே பெரிதா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே நனைக்கும் மழை உள்ளேயும் இருக்கும். மேட்டூருக்கு மேற்கே, அதே போல கல்வராயன் மலைக்கு கிழக்கே இடைப்பட்ட அந்த பகுதி இருக்கு பாருங்க. மேட்டூருக்கும் கல்வராயன் மலை பகுதிக்கு தூறல் நனைக்கும் மழை இருக்கலாம் ஒரு சில இடங்கள்ல. கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலத்துல குறைவான பரப்பில் நனைக்கும் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, ஈரோடுக்கு மேற்கே நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, வடக்கு காவிரி கரையோரத்துக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும், ஆனால் நனைக்கும் மழை தான் இருக்கும். திருச்சி தெற்கு, மதுரை மற்றும் தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூருக்கு கூட வாய்ப்புண்டு. அரியலூருக்கு கிழக்கு பகுதி தான் கூடுதல் வாய்ப்பு. பெரம்பலூரை விட அரியலூருக்கு கிழக்கு பகுதி கூடுதல் வாய்ப்பு. கடலூர் கிழக்கு ஓரம், அது விருதாச்சலத்துக்கு வாய்ப்பு குறைவாக தான் தெரியுது, இருக்கும். ஆனால் நனைக்கும் மழை இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, டெல்டா தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்களில் ஈரோடு மாவட்டம் மேற்கு பகுதி, அதுலேயும் பவானி சாகர், அதாவது பவானி மற்றும் ஈரோடை விட பெருந்துறைக்கு சற்று கூடுதலாகவும், பெருந்துறையை விட மேற்கே பவானி சாகர் மற்றும் தூக்கநாயக்கம்பாளையத்துக்கு மேற்கே, அதாவது பண்ணாரி, சத்தியமங்கலம், தாளவாடி இந்த பகுதிக்கும் கிடைக்கும். அதே போல் மாயாறு சரிவுக்கும் கிடைக்கும். அதே போல் இந்த பக்கம் மேட்டுப்பாளையத்துக்கும் கிடைக்கும், மேலேயும் கிடைக்கும். நீலகிரி மாவட்டத்திற்கு கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர், கோயம்புத்தூர் தெற்கு, பொள்ளாச்சி, பொள்ளாச்சி பகுதியை விட ஆனைமலை மற்றும் வால்பாறை பகுதிக்கு கனமழை வாய்ப்பு இருக்குது. மூணாருக்கும் கனமழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் மறையூர் உள்ளிட்ட அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பெரிய அளவில் என்னமோ அணைகளுக்கெல்லாம் நீர்வரத்து கொடுக்கணுமே இருக்காது, இருக்கும், மழை இருக்கும். உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல், பழனி எல்லாமே இருக்கும். மடத்துக்குளம் எல்லாமே மழை இருக்கும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி எதிர்பாருங்க. முப்பத்தி ஓராம் தேதி தொடக்கம், மெல்ல தான் படிப்படியாக தான் முன்னேறும். எதிர்த்த உடனே முப்பத்தி ஓராம் தேதி எதிர்பார்த்து காணவில்லையே, இது பெய்யாதுன்னு தயவு செய்து விரக்தி அடையாதீங்க. ரெண்டாம் தேதி மாலை வரைக்கும் பொறுமை காக்கணும். தென் மாவட்டங்களுக்கு ரெண்டாம் தேதி தான். எல்லா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் பரவலானா ஒரு ஒன்றாம் தேதி தொடக்கம்னா முப்பத்தி ஓராம் தேதி, புரியுதுங்களா? முப்பத்தி ஓராம் தேதி உங்களுக்கு பெய்யாது. ஒன்றாம் தேதி எதிர்பாருங்க, ரெண்டாம் தேதி தென் மாவட்டங்களில் எதிர்பாருங்க. சரி, இந்த மழைப்பொழிவு நிகழ்வு நெருங்கி வந்து விலகி போயிடும். விலகி போய் மீண்டும் ஒரு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைஞ்சு நெருங்கி வந்து மழைப்பொழிவை தொடக்கக்கூடிய நாள் ஆறாம் தேதிக்கு மேலே தெரியுது. ஏழாம் தேதி வாய்ப்பாக இருக்குது. எட்டாம் தேதி இரவிலிருந்து உறுதியாக தெரியுது. எட்டிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கவும் தமிழ்நாட்டில் படத்தில் காட்டியுள்ளபடி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தெற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் மத்திய மாவட்டங்கள், இந்த கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரிக்கு மட்டும் அடுத்ததாக வரக்கூடியது கொஞ்சம் குறைவாக தெரியுது. குறைவாக தெரியுதுன்னா இப்போ வர்றது தூறல் நனைக்கும் மழை, ஆனால் அடுத்து வர்றது மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா நிகழ்வு வழித்தடம் கடக்கும் இடம் வந்து கொஞ்சம் வடக்கே வந்தால் தான். தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் பொழுது, குமரிமுனை வழியாக பயணிக்கும் பொழுதெல்லாம் கிருஷ்ணகிரிக்கு பெரிதாக எட்டாது. ஆனால் மழை இருக்கும். அறவே இப்போ தூறல் மட்டும் கொடுக்க போகிறது. அடுத்த மழை நனைக்கும் மழையிலிருந்து மிதமான மழை வரை பெய்யும். சற்று கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை மழை தரக்கூடியது கண்டிப்பாக இருக்கும். நல்ல மழை. அப்போ கிருஷ்ணகிரிக்கே மழை தருதுன்னா பிற மாவட்டங்களுக்கு நல்ல மழை தரும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆக எட்டிலிருந்து எட்டு இரவு ஒன்பது அதிகாலையிலிருந்து எட்டு நள்ளிரவிலிருந்து வச்சுக்கலாம் எட்டாம் தேதி.
எட்டாம் தேதி பகலில் கூட தொடங்கலாம். ஆனால் இது வரைக்கும் அஞ்சாம் தேதிக்கு மேலே எப்போனாலும் தொடங்கும். ஆறு ஏழு வாய்ப்பு இருக்குது, எட்டு வாய்ப்பு கூடுதல். எட்டு இரவுக்குள் தொடங்கினு தான் நான் சொல்கிறேன். எட்டு இரவுக்கு மேல் பன்னெண்டு இரவுக்குள், அது எப்போ தொடங்கினாலும் நாலு நாள் தாங்க. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, எட்டு இரவு தொடங்கினா பன்னெண்டு இரவு வரைக்கும். அப்படி நாலு நாள் நாலு நாள் மழை இருக்குது. நல்ல மழை நல்ல மழை இருக்குது. கன மிகன மழை பொழிவு கூட சில மாவட்டங்களுக்கு இருக்குது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையே காத்திருக்கு. படத்தில் காட்டிருக்கக்கூடிய படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். நல்ல ஒரு வண்ணம் தீட்டியிருப்பேன். ஆகவே கண்டிப்பாக எட்டாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய மழை நிகழ்வு ஊடுருவி போகக்கூடியது அல்லது தென்கோடி குமரி முனை வழியாக மேற்கு நோக்கி போகக்கூடியது. அதுவே மேற்கு நோக்கி போயிட்டு மீண்டும் திரும்பி வந்ததுன்னா வந்து இன்னொரு நிகழ்வோடு இணைந்து எங்கே சாரா கடந்து போயிட்டு குமரி முனையை தாண்டி மேற்கு போயிட்டு தான் திரும்பி வரும். ஆகவே போகிறதுக்கு ரெண்டு நாள் வர்றதுக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கும். அப்போ என்ன நல்ல மழை இருக்குது. போகிறதுக்கு மூணு நாள் வர்றதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கும். ஆகவே மழை போய் திரும்பி வர்ற வரைக்கும் நல்ல மழை இருக்கும். மீண்டும் வந்து இன்னொரு நிகழ்வோடு இணைந்து மீண்டும் வரும். எப்படின்னா பொங்கலுக்கு பிறகு அதுவும் ஒரு நாலு நாள் மழைப்பொழிவை தரும். அப்புறம் அது கடந்து போகலாம், அல்லவும் மீண்டும் திரும்பி வந்து இன்னொரு நிகழ்வோட போகலாம். இப்படியே தான் வாய்ப்பாக தெரியுது. காரணம் என்னன்னா அங்கே வெப்பநிலை குறைவாக இருக்கிறது. புதிய நிகழ்வு ஒரு இணைப்போட இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால கொஞ்சம் முன்னேறும். புதிய நிகழ்வு வந்தோன்னா அதோட இணைஞ்சிடும். அப்படித்தான் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இதனால மழைப்பொழிவு என்பது ஜனவரி மாதத்தில் நல்ல மழை இருக்கு. அதை முதல்ல நம்பி நம்பிக்கை கொள்ளுங்க. நிகழ் நிலப்பகுதி வழியாக ஊடுருவி போலனா கூட குமரி முனை வழியாக இலங்கையோட கடற்கரை தென்க தென்முனை தென்பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து மீண்டும் கிழக்கு நோக்கி பயணிக்கும். ஆகவே இப்போ இருக்கிற நிகழ்வு இலங்கையை தொட்டு விலகும். அடுத்த நிகழ்வு குமரிக்கடலை தாண்டி திரும்பி கிழக்கு நோக்கி வரும். அடுத்த நிகழ்வு குமரிக்கடலையும் தாண்டி போயிட்டு மீண்டும் கிழக்கு நோக்கி வரும். இப்படியே நிகழ்வு ஜனவரியில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக ஜனவரி மழை இருக்கு. நாளை முப்பத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடையக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்தை கண்டு அச்சப்பட வேண்டாம். புள்ளி விவரம் தான் வடகிழக்கு பருவமழை முடிவடைகிறது தவிர வடகிழக்கு பருவமழை முடிவடையாது. ஜனவரி இறுதி வரை இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளை காலை டெல்டாவில் தொடங்கினால் டெல்டாவில் நம்பிக்கை வரும். நாளை மதிய மாலையில் உள்ளே அங்கங்கே தொடங்கும்போது நம்பிக்கை வரும். ஒன்றாம் தேதி உங்களுக்கு முழு நம்பிக்கை வரும். ரெண்டாம் தேதி நல்ல நம்பிக்கை வந்துடும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நல்ல மழை இருக்குது. முப்பத்தி ஒன்று தொடக்கம். முப்பத்தி ஒன்னே மாலையில் பல இடங்களில் தொடங்கிடும். பொறுத்திருங்கள், மழை எதிர்பாருங்கள் கண்டிப்பாக. ஆனால் உடனடியாக நாளை மழையே குள நிரப்பும் மழை அல்ல. நிகழ்வு ஊடுருவி போகக்கூடிய நிகழ்வு அல்ல. திரும்ப வந்து தான் அது ந மேற்கு நோக்கி போகும்பொழுது நல்ல மழை தரும். நன்றாக நெருங்கி நன்றாக குமரி முனை வழியாக மேற்கு நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும் பொழுது நல்ல மழைப்பிடிப்பை மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் நன்றாக தரும். இப்பொழுதும் தரும், அடுத்தும் தரும். பொறுத்திருங்கள். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் அப்போ நம்பிக்கை வரும். நாளை நாளை மறுநாள் வெயில் அதிகமாக இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். இதில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.